குறிஞ்சி மலர் செய்திகள். குறிஞ்சிப்பாடி மண்ணின் மைந்தன் உலக புகழ் பட்டிமன்ற பேச்சாளர் முனைவர் ரா நவஜோதி ஆகியோர்களின் இல்ல திருமண விழா தமிழ் வழி முறைப்படி திருமணம் இனிதே நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி வட்டம் பொன்வெளி கிராமத்தை சார்ந்த உலக புகழ் பட்டிமன்ற பேச்சாளரும் நடுவருமான முனைவர் ரா நவஜோதி ஸ்ரீரஞ்சனி ஆகியோரின் புதல்வன் மணமகன் பாவேந்தன், செந்தில்குமார் புவனேஸ்வரி ஆகியோரின் புதல்வி மணமகள் கவிப்பிரியா ஆகியோர்களுக்கு எஸ்பி திருமண மகாலில் திருவள்ளுவர் ஆண்டு தை திங்கள் இருபத்தி எட்டாம் நாள் பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஆறு மணிக்கு தொடங்கி ஏழு முப்பது மணிக்குள் வாலறிவன் குறள்நெறி கழக ஒருங்கிணைப்பு நெறியாளர் பாவலர் மோதாவாணன் அவர்களின் குறள்நெறி தமிழ் வழி திருமண விழா திருவள்ளுவர் கூற்றுப்படி
கொஞ்சம் ஒத்துழைங்க, ஒரு ஐந்து நிமிடம் ஒத்துழைங்க ஒத்துழைங்க.
நடந்து முடிந்த மருமகன் பாவேந்தன் மற்றும் மகள் கவிப்பிரியா அவர்களின் திருமணத்துக்கு பிரியா இருவரும் நூறாண்டு காலம்.
மணமக்கள் வாழ்க்கையை தொடர வேண்டும் என்று தமிழை பறைசாற்றும் வகையில் தமிழ் இலக்கிய நயத்துடன் தமிழ் பேசி அனைவரையும் வியந்து போகின்ற அளவில் வெகு சிறப்பாக நடத்தி வைத்தார்கள்.
அருமை தம்பி.
விழாவில் மணமேடையில் மணமக்களை ஆசிரியர் பெருமக்கள், உலக புகழ் பட்டிமன்ற பேச்சாளர், சினிமா துறையை சார்ந்தவர்கள், அரசியல் கட்சி பிரமுகர்கள், கல்லூரி நிறுவனர்கள், சான்றோர்கள், ஆன்றோர்கள், உற்றார்
பட்டிமன்ற உறவுகள் எல்லாருமே இங்க வந்து சேர்ந்திருக்கிறோம். குறிப்பா எங்க அண்ணன் வீட்டு பையனுக்கு கல்யாணம், ஸோ மூத்த பையனுக்கு கல்யாணம்ன்றது இந்த மணமக்கள் தமிழ்.
இந்த திருமண விழா தமிழ் முறைப்படி நடத்தப்பட வேண்டும் என்று என்னுடைய நீண்ட நாள் ஆசை.
உறவினர்கள், நண்பர்கள் இதயபூர்வமான வாழ்த்துக்களை வாழ்த்தி மணமக்களை நீடூடி வாழ்க வேண்டும் என்று ஆசிகளை வழங்கி சென்றனர்.
தமிழ் எப்படி வளர்கிறதோ வாழ்கிறதோ அதுபோல தமிழ் முறைப்படி நடத்தக்கூடிய குடும்பங்களும் தமிழ் முறைப்படி நடத்தப்பட வேண்டும் என்று என்னுடைய நீண்ட நாள் ஆசை. தமிழ் எப்படி வளர்கிறதோ வாழ்கிறதோ அதுபோல தமிழ் முறைப்படி நடத்தக்கூடிய குடும்பங்களும் திருமணங்களும் வாழும் என்கிற நம்பிக்கை வள்ளுவருடைய வாக்குப்படி. அதுவும் என்னுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கக்கூடிய ஐயா மேத்தாவாணன் அவர்கள்.